வணக்கம். இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதனால் ஒரு பிரேக், பெரிய பிரேக் அப்புறம் தான் வராங்க. அதனால் வந்துட்டு அப்படியே ஒரு ஒரு சீனை போட்டு நுழைச்சி வச்சுருப்பாங்கடா, அப்படியே அப்படியே கண்டென்ஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா என்னங்கடா அது டெய்லர் கடையில் விட்டு மூணு பேர்த்தையும் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் குமரன் தைக்கிறாரு, நம்பால் நிவின் ஹெல்ப் பண்ணுறாரு, நிவின் போய் பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வராரு, டீ வாங்கிட்டு வராரு, விஜய் அந்த பக்கம் ஹெல்ப் பண்ணுறாரு, இவர் இந்த பக்கம் ஹெல்ப் பண்ணுறாரு, இளையராஜா பாட்டு பின்னாடி ஓடுது, குமரன் கொஞ்சம் நேரம் டயர்டாக இருக்கான், அந்த பக்கம் நின்று வெட்டுறான், இந்த பக்கம் ஒன்று குத்துறான், அந்த பக்கம் போய் பட்டன் வைக்கிறான், அந்த பக்கம் தைக்கிறான், அந்த பக்கம் போய் கூட இருக்கிற மற்ற டெய்லர்ஸ்க்கு வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்படியே கதை சூப்பராக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான். கலர் கலராக போடுறாங்க, ராஜா சார் பாட்டு பின்னாடி பக்கமாக மாஞ்சு மாஞ்சு ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் விஷயம். அதாவது வந்துட்டு இந்த காடு மடல் ஓடி கதை கந்து கதாநாயகியை தேடுறான மாதிரி கங்காவை திருப்திப்படுத்துறதுக்காக இவ்வளவு வேலையும் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் விஷயம். ஆனால் இது கங்காவுக்கு தெரியுமா அப்படிங்கிறதான், அதானே தெரியாது அப்படிங்கிறதான். சரி தெரியாடி போகுது, சின்ன என்ன செய்வான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தெரிஞ்சாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் தெரியல அவங்களுக்கு அப்படிங்கிறதான் விஷயம். அங்கே வீட்டில் வந்து எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிக்கிட்டு துணி எடுக்க போகணுங்கிறாங்க. சரி எந்த கடைக்கு போகலான்னாக்கா இந்த கடைக்கு போகலாம் அப்படின்னாக்கா அந்த கடையில் அந்த கடை ரொம்ப ஜன விஜய் கூப்பிட்டு போனால் நிறைய காசாக இருக்குமே அப்படின்னா, இல்லை காசெல்லாம் இல்லை நார்மலாக தான் இருக்கும் அப்படிங்க. சரி போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி போக, ஆனால் காவேரி வந்துட்டு ரொம்ப பயந்து பயந்து கங்கா என்ன கத்துனாலும் வந்துக்கிட்டு யாருமே கங்கா கிட்ட ஒரு உண்மையை இதுதான் காலை ஸ்பேட ஸ்பேடு அப்படின்னு சொல்லாமல் எல்லாரும் பம்மறதும் பம்மறதும் ரொம்ப நல்லாவே இல்லை. அதுலேயும் முக்கியமாக காவேரியும் குமரனும் பம்மிக்கிட்டே இருக்காங்க. என்னது என் வளைகாப்புன்னு தெரியாதா அவருக்கு, வரமாட்டாரா, எங்கே போகிறாரு, யாரும் கேட்க மாட்டீங்க, ராத்திரி பகல எங்கே ஓடுறாரு அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுவான் உனக்கு வளைகாப்பு, அதுக்காக என்ன மாதிரி எக்ஸ்ட்ரா வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படின்னு தோணுது. அப்புறம் வராரு, வந்து பார்த்தாங்க திட்டுறாங்க. ஆனால் பதினஞ்சாயிரம் பணம் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு எரிஞ்சு எரிஞ்சு விழுது. கங்கா கிங்கி கிக்கி அப்படின்னு சொல்ல காவேரி கிக்கி கிக்கி அப்படின்னு கதை ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்புறமா திரும்ப போய் தைக்கிறாரு. ஆனால் இந்த பொண்ணு திட்டுது, உங்களுக்கு தெரியலையா, நம்ம வீட்டு வளைகாப்புன்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்குது. கடைசியில் போய் அங்கே தச்சு முடிச்சுட்டு திரும்ப வராரு. திரும்ப வந்து பழமெல்லாம் இருக்குதுன்னு எடுத்து வைக்கிறாரு. என்னங்க பழத்தை கொண்டாந்து வைக்கிறீங்க, என்னங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. நாளைக்கு காலைல ஹாலுக்கு போயிடுறாங்க. ஹாலா, ஹால் எங்கே இருக்குது, ஹால்லாம் அங்கே வேண்டாமே, நம்ம வீட்லேயே வச்சுக்கலாம். அப்படி இல்லை ஹால் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. ஏண்டா மெட்ராஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தம் பார்த்து வளைகாப்பு நடத்தும் போது வந்துக்கிட்டு ஹால் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸியான சமாச்சாரமாக? சரி இவங்கெல்லாம் சொன்ன உடனே எதுக்கு ஹாலு, வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நாலு பேர் வர்றதுக்கு ஹாலு, அஞ்சு பேர் வர்றதுக்கு என்ன ஹாலு அப்படின்னு கங்கா சொல்லும்போது ஓஹோ இப்போ தாண்டா தெரியுது சர்ப்ரைஸ் அப்படின்னு வச்சுருப்பாங்க போல இருக்குது. அந்த சர்ப்ரைஸாக வந்துட்டு அப்போ வந்துட்டு குமரனை பார்த்து கண்ணு வெடித்து காலில் விழுந்து கெஞ்சி கதறி நம்ம வந்துக்கிட்டு வடிவேல் பாஷையில் காலை பிடிக்கணும் கதறணும் அம்மாவை பார்த்து ஆறுதல் சொல்லணுங்கிற மாதிரி அப்பமா கண்ணீர் விடுறதுக்காக இப்போ வந்துக்கிட்டு ஓவராக அந்த அம்மாவை தூக்கி வச்சு மேலே வச்சுருக்காங்க. இதெல்லாச்சும் ஒரு நியாயம் இருக்காப்பா அப்படிங்கிறதான். கங்கா புருஷன் மேலே நம்பிக்கை இல்லாமல் மூணு நாள் இருந்துட்டு கடைசியில் வந்துட்டு ஏங்க உங்களை போல் உண்டுனா பொழிர்னு அப்போ அரைஞ்சாத்தானே சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். கடைசியில் ஹாலையும் விட்டுறாரு, நடத்திடலாம் அப்படிங்கிறாங்க. கா காவேரிகிட்ட எல்லா பொறுப்பையும் விட்டுருக்காரு. பார்ப்போம்.